விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட தமிழக அரசு தமிழக அரசும் நம்மளோட தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் இணைந்து வந்து இந்த நீர்நிலை மேலாண்மைகளை வந்து நீர்நிலையை வந்து மேம்படுத்தணும், நீர்நிலைகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய திட்டங்கள் வந்து இந்த புத்தாண்டுல இருந்து வந்து துவங்கியிருக்காங்க. அந்த வீடியோ அந்த என்னென்ன திட்டங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போக இந்த திட்டங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து எப்படி பயனளிக்குது அப்படிங்கிறத தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் த தமிழக புத்த தமிழக முதல்வர் அவர் வந்து இந்த புத்தாண்டை ஒட்டி நீர்நிலைகள் வந்து மேம்படுத்தணும், நீர்நிலைகள் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தாண்டுல இருந்து நிறைய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. அந்த திட்டத்து மூலயமா அந்த திட்டத்துல முக்கிய பகுதியா என்ன சொல்றாருன்னா, நீர் நீர்நிலை மேலாண்மை பாதுகாவலர் அப்படிங்கிற வந்து ஒரு விருது வந்து நம்ம எல்லாரும் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீர்நிலை பாதுகாவலர் அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, நம்ம ஊர்ல நம்ம ஊர்லயோ இல்லை அவங்க மாவட்டத்திலயோ அவங்க வந்து நீர்நிலை மேலாண்மைக்கு ஏதாச்சும் ஒரு பங்களிச்சிருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு நீர்நிலை இருக்குன்னா அதை தூர்வாடுறதுலையோ இல்லை அதை டேம் கட்டுறதுலையோ இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு செயலில் வந்து அவங்க ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த விண்ண இதுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கான அவார்டுக்கான ஊக்கத்தொகை மற்றும் பரிசு தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா வந்து ஒரே ஒரு இண்டிவிஜுவலுக்கு கொடுக்க போகிறாங்க. அது அவங்க வந்து ஒரு தனி நபராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கம்பெனி ஓனராக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு குரூப்பான மக்களாக இருக்கலாம். இந்த மாதிரி யாருனாலும் இந்த இதுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த அவார்டுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான இணையதள முகவரி வந்து W W W dot T N awards dot government dot in அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் நீங்கள் விண்ணப்பிக்கிறப்ப ஏதாச்சும் ஒரு மாவட்டத்துக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் தேனியா, திண்டுக்கலா அந்த மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு தான் விண்ணப்பிக்க முடியும் ஒரு நபர். இதை மாதிரி யாருனாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனால் வந்து உங்களோட பங்கு வந்து நீர்நிலை மேலாண்மையில் ஏதாச்சும் ஒரு பங்கு நீங்கள் வச்சிருக்கணும். அதுக்கான சான்றுகள் வந்து அவங்க கேட்பாங்க அந்த இணையதளத்தில். இந்த இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பதிவு கட்டணமும் கிடையாது. எல்லாருக்கும் வந்து இலவசமான ஒரு இதுதான். நீங்கள் வந்து இதை விண்ணப்பிக்கிறது மூலயமா அவங்க வந்து உங்களோட விண்ணப்பத்தை பார்த்து நீங்கள் எலிஜிபிளா அப்படின்னு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா, நீங்கள் தகுதியானவரா அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீர்நிலை மேலாண்மை பாதுகாவலர் அவார்டும் அது கூட சேர்ந்து ஒரு லட்ச ரூபா கேஷ் பிரைஸும் வந்து இருக்கும். நம்ம எல்லாரும் நிறையா வந்து சமூக சேவைகள் பண்ணிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு நம்ம ஊரில் ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்போம், இந்த மாதிரி நீர்நிலைகள்லையுமே நிறையா இது பண்ணிட்டு இருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்டு இல்லை உறவினர்கள் யாராவது இந்த வீடியோவுக்கு வந்து சூட்டபுளாக இருப்பாங்க, அவங்க தகுதியாக இருப்பாங்க, அவங்க இந்த மாதிரி வேலைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவங்கள வந்து இந்த ஏன் அவங்க வந்து இந்த விருது வாங்குறதுக்கு தகுதியானவர்களாக கூட இருக்கலாம். இதுக்கான எல்லா டீட்டெயிலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.